Miracles cinema நேயர்களுக்கு வணக்கம். யார் திருமணத்திலும் நடக்காதது முதலில் அஜித் திருமணத்தில் நடந்தது. அஜித்தும் ஷாலினியும் காதலித்து திருமணம் செய்து கொண்டார்கள். கடந்த 2000ஆம் ஆண்டு இருவரும் திருமணம் செய்து கொண்டார்கள். கோலிவுட்டின் சிறந்த ஜோடி என்கின்ற பெயர் பெற்ற அஜித் ஷாலினிக்கு அனோஷ்கா என்கின்ற மகளும் ஆத்விக் என்கின்ற மகனும் இருக்கிறார்கள். அஜித் இப்பொழுது விடாமுயற்சி படத்தில் நடித்து வருகிறார். தனது குடும்பத்தினர் மீது அளவு கடந்த பாசம் வைத்திருப்பவர் அவர். இந்த சூழலில் அஜித் ஷாலினி திருமணத்தில் நடந்த நெகிழ்ச்சியான சம்பவம் ஒன்று தெரிய வந்திருக்கின்றது. சரண் இயக்கத்தில் அமர்க்களம் படத்தில் அஜித்தும் ஷாலினியும் இணைந்து நடித்தனர். அந்த படத்தில் நடித்த போது இருவருக்கும் காதல் மலர்ந்தது. அதனையடுத்து இருவரும் திருமணம் செய்து கொண்டனர். இவர்களுக்கு அனுஷ்கா என்கின்ற மகளும் ஆத்விக் என்கின்ற மகனும் இருக்கின்றனர். கோலிவுட்டின் ஃபேவரட் ஜோடி என்றால் அது அஜித்தும் ஷாலினியும் தான் என்பதும் குறிப்பிடத்தக்கது. அமர்க்களம் படத்தில் கத்தியை வைத்து ஷாலினியை அஜித் மிரட்டுவது போன்று ஒரு காட்சி இருக்கும். அந்த காட்சியில் நடித்துக் கொண்டிருக்கும் போது உண்மையாகவே கத்தி ஷாலினியின் கையை கீறிவிட்டது. இதனால் பதறிப்போன அஜித்குமார் உடனே முதலுதவி செய்தார். அன்றைய தினம் ஷூட்டிங் முடிந்த பிறகு பொக்கே அனுப்பி நலம் விசாரித்தார் அஜித். அதனைத் தொடர்ந்து ஒருமுறை சரண், ஷாலினி, அஜித் 3 பேரும் அமர்ந்திருக்க, சரண் சீக்கிரம் ஷூட்டிங்கை முடிச்சிடுங்க, இல்லனா நான் ஷாலினியை லவ் பண்ணிடுவேன் போல என அஜித் போட்டுடைத்திருக்கிறார். அப்போதுதான் அஜித்திற்குள் காதல் இருப்பதை ஷாலினி லேசாக உணர்ந்திருக்கிறார். தொடர்ந்து ஷூட்டிங் போய்க் கொண்டிருந்த போது ஒரு கட்டத்தில் ஷாலினியிடம் அஜித் காதலை சொல்லிவிட்டார். உள்ளுக்குள் அஜித் மீது ஷாலினிக்கு ஆசை இருந்தாலும் அதை வெளிக்காட்டிக் கொள்ளாமல் தனது அப்பாவிடம் பேச சொன்னார் ஷாலினி. அதே சமயம் அஜித் பேசுவதற்கு முன்பாகவே ஷாலினியே தனது தந்தையிடம் பேசியிருந்தார். அதனையடுத்து அஜித்தும் நேரடியாக ஷாலினியின் தந்தையிடம் பேச அவரும் ஒத்துக்கொண்டார். இதனையடுத்து இரு வீட்டார் சம்மதத்துடன் கடந்த 2000 ஆண்டு திருமணம் நடைபெற்றது. இந்த சூழலில் எந்த நட்சத்திரத்தின் திருமணத்திலும் நடக்காத ஒரு விஷயம் அஜித் ஷாலினி திருமணத்தில் நடந்திருக்கின்றது. அதாவது பொதுவாக நட்சத்திரங்களின் திருமணம் என்றால் விஐபிக்களும் விவிஐபிக்களும் வருவது வழக்கம். வருபவர்கள் பெரும்பாலும் சாப்பிட மாட்டார்கள். ஆனால் அவர்களது கார் ஓட்டுநர்களுக்கோ நட்சத்திர கல்யாண விருந்தை சாப்பிடுவதற்கு ஆசையாக இருக்கும். இதனால் அஜித் திருமணத்தில் ஒரு விஷயம் செய்யப்பட்டதாம். அதாவது விஐபிக்களின் கார் வந்து நிற்கும் இடத்தில் அந்த காரை ஓட்டி வந்த ஓட்டுநருக்கு கையோடு கல்யாணத்தில் போடப்படும் சாப்பாட்டை ஒரு கவரில் வைத்தும் தண்ணீர் பாட்டிலும் வழங்கப்பட்டிருக்கின்றது. இதனால் அந்த ஓட்டுநர்கள் மிகவும் மகிழ்ச்சி அடைந்திருக்கிறார்கள். அதுவரை எந்த நட்சத்திர கல்யாணத்திலும் இப்படி ஒரு நடைமுறையை செய்ததில்லையாம். இது கோலிவுட் முழுக்க பரவியதை அடுத்து சூர்யா ஜோதிகா திருமணத்திலும் இதே முறை பின்பற்றப்பட்டது. இதனை PRO Nikhil Murugan ஒரு பேட்டியில் பகிர்ந்து கொண்டார். இவர்தான் அஜித் ஷாலினி சூர்யா ஜோதிகா திருமணத்திற்கு PROவாக செயல்பட்டார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. மீண்டும் அடுத்த செய்திகளில் சந்திக்கலாம். அதுவரை இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.